ஏறுங்க போய். இது வந்து மெல்லாயில உள்ள அம்மாச்சி கடை. அப்படி ஒரு சுத்தி காட்டுங்க அம்மாச்சியை. நாங்க வாரினாங்க. ஆனா வந்து இன்றைக்கு தான் வந்து அம்மாச்சியை காட்டுறேன்.
அஸ்மி, நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
அப்பமே நல்லா இருக்குமே.
முதல்ல என்ன சாப்பிட்றீங்க?
இந்த தோசை
நல்லா இருந்தா? ஏ
வாசம் சூப்பரா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
அம்மா
சுடுதா?
ஒரு
அரிசினா
அஸ்மி நல்லா இருக்கா? ஆ, வீட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க, நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
நல்லா இருக்கு.
ஆ,
பார்க்குறீங்களா? இல்லை தானே? வாரம் வாரம் நில்லுங்க வாரம்.
முள்ளங்கி இல்லைண்ணே.
அது எது? நோக்கல்.
ஆ,
ஆ
நோக்கல் நோக்கல்.
அப்படி என்ன
உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு பேர் நோக்கல்.
சீனி மற்றது
மற்றது கொஞ்சம் ஐஸ் போட்டோம்.
எப்படி இருக்கு? நீங்க செஞ்சே நீங்களே நல்லா இருக்கான்னு சொல்றோம்.
இதெல்லாம் சமைக்க போறீங்க வழியா?
வெளியே தான் சமைக்க போறோம். இதுல வச்சு வெட்டுவோம் எல்லாம்.
என்ன சம்பவம்னு சொல்லலையா?
சம்பவம் நான் சொல்ல மாட்டேன், நாளை என் வீடியோல பார்க்கட்டும். என்னன்னு சொல்லி பார்க்க. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை விடியவே முழுகி சாய்பாபா சிலை வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும். சாய்பாபாவுக்கு வந்து நாங்கள் வந்து இனிப்பு பண்டம் மற்ற வந்து பூவெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் கொளுத்திட்டு அங்கே வந்திருக்கிறோம். அஸ்மி அம்மாச்சிக்கு வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
அம்மா
இது வந்து மெல்லாயில உள்ள அம்மாச்சி கடை. அப்படி ஒரு சுற்றி காட்டுங்க அம்மாச்சியை. நாங்கள் வாரினாங்க. ஆனால் வந்து இன்றைக்கு தான் வந்து அம்மாச்சியை காட்டுறேன். அஸ்மி வந்தோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேஷனும் அஸ்மியும் நானும் தோசை சாப்பிட்றாங்க. அஸ்மி இப்போ நெய் தோசை சொல்லிட்டு வேணாமன்னுட்டா. இப்போ நான் தான் வந்து சாப்பிட போகிறேன். போய் வாங்கிட்டு வரேன்.
அஸ்மி, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
அப்பமே நல்லா இருக்குமே.
முதல்ல என்ன சாப்பிட்டீங்க?
இந்த தோசை
நல்லா இருந்தா? ஏ
சீனிலாம் போட்டுருக்காங்க.
சீனி இல்லாமல் இங்கே மொறு மொறு தோசையா?
மொறு மொறு தோசை, மொறு மொறுன்னு இருக்கும். மொத்த ஊருக்கும் பிடிக்கும் நெய் தோசை. நல்ல நெய் வாசமா இருக்கு, செம்ம வாசமா இருக்கு நெய்.
ஓ தாங்க
அஸ்மி கொடுங்க.
மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழ ஜூஸ் ஒன்று எடுத்துருக்கிறான்.
மாம்பழம் ஜூஸா?
ஓ, மற்ற வந்து அப்பம் எடுத்திருக்கான்.
இல்லை, எனக்கு ஆரஞ்சு ஜூஸ்.
அஸ்மி
தோசை இருக்கு.
மொறு மொறுன்னு இருக்கு, மொத்த ஊருக்கும் பிடிக்கும். பாப்பா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாப்பா.
டேஸ்ட் பண்ணி தோசை அம்மா தோசை.
பாவ் தோசை நான் சுடையில அம்மாச்சியில அம்மா சுட்ட தோசை,
அம்மாச்சி
நல்ல நெய் வாசம் சூப்பரா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
அம்மா
சுடுதா?
சுடுவது
அரிசினா உளுந்து மாவு சேர்த்து.
தாண்டி தான் ம்
அம்மா வச்சுட்டாங்க.
ம்
தோசையம்மா சாப்பிட்டா
எப்படி இருக்கு வாசம்? வாசம் எப்படி இருக்கு? வாசம்
நல்லா மூக்கு தொலைக்குதா.
மூக்கத்துல இருக்குது. அப்பா அம்பளையும் ஒரு பேர் சாப்பிடுறாங்க தோசை. அம்மாச்சி பாட்டு சொல்லுங்க இருக்குது.
அம்மா சாப்பிடாதான்
கொஞ்ச நேரம் போகலாம்.
நானும் சாப்பிட்றேன் தான்.
கொஞ்ச நேரம் போகலாம்.
இந்த வியாழக்கிழமை முழுகிட்டு நசுங்கி
மொழி. இன்றைக்கு நாங்கள் குளிச்சிட்டு கோயிலுக்கு, இரவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
முழுகிட்டு போவோமே. அது தோசை வந்து சாப்பிட்டு கொண்டு போனோம். அடுத்து அப்பம் சாப்பிடுவோமே. தோசை சாப்பிட்டா நீ இப்படி ஜூஸ் குடிங்க.
எப்படி வாங்க பாப்பா.
எப்படி இருக்கு? நான் தோசை தான் வேற லெவல்ல இருக்கு. நெய் தோசை.
எல்லாம் இப்போ மழை மழை வந்து சாப்பிட்டீங்க, காசு இருக்கா கொடுக்குறது?
சுதேசினி நம்பினால் கைவிடப்படாருன்னு தான் வந்து நாங்க. என்ன
சுவேசன் தான் கூட்டிட்டு வந்தது, நம்ம அப்பா தான் கூட்டிட்டு வந்தேன்.
அதான்
அதுக்கு அப்பா தான் காசு கொடுக்கணும்.
காசு கொடுக்கணும். இல்லாட்டி நீங்க ரெண்டு வேலை செஞ்சு கொடுங்க. மற்ற வந்து அப்பம் வந்து சாப்பிட போறோம். அப்பம் வந்து மடிச்சிட்டு, ஆ சரி ஓகே.
இப்படி மாட்டி ஆமா இதெல்லாம் எனக்கு
நாங்க அப்பத்தை வந்து இப்படி மடிச்சிட்டு
என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோம்னு சொல்லல நீங்கள்.
விஷயம் சொல்லல. முதல்ல முதல்ல இந்த எங்களுக்கு இந்த கவனிச்சுட்டு தான் மிச்சம் சொல்லணும்.
ஆ சுடுதா?
இல்ல கேக்குது
வைக்குதா?
அம்மா, கேக்குது அம்மா.
ம் சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கு? நல்லாக்கா? ம்
நாங்க இப்ப தோசையை சாப்பிடுவோம்.
நல்லா சாப்பிடுவோம். லட்சுமி என்னத்துக்காக வந்து நாங்களே டவுனுக்கு வியாழக்கிழமை
சாப்பிட வியாழக்கிழமை
சாப்பிடே வந்தாங்க. சொல்லுங்க.
சாப்பிட்டுட்டு கடைக்கு போய் சாமான் எல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கு போகணும் கும்பிட.
ஆ ஏன் சாமான் வாங்க போகிறோம்? ஏன் கோயிலுக்கு?
கோயிலுக்கு கும்பிட தானே போகிறது? ஆ இல்லை.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு சாமான் வாங்க போகிறோம். என்ன லட்சுமி?
ஆமா
சந்தையில் போய் சாமான் வாங்கி மரக்கறிகள் பலசரக்கு சாமான்லாம் வாங்கிக்கொண்டே.
அம்மா எனக்கு குலாப் சாமான் வாங்கி தண்ணி சந்தையில விற்கிது.
ம் பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு விளங்கு வடிவா
சந்தையில குலாப் சாமான் விற்கிது.
விளையாட்டு சாமான் வாங்க.
நான் எனக்கும்
இது நாங்கள் வந்து மளிகை பொருட்கள் வாங்க போகிறோம். அது வந்து ஒரு தொகை அளவு வாங்க போகிறோம் நிறைய. அதை வந்து நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
இறைச்சியும் வாங்குவோம்.
மேடம் நாளையான் வீடியோவில் என்னத்துக்காக இருக்காரு நாளையான் வீடியோவில் பார்த்து தெரியும். பாருங்க, நாங்கள் வந்து நிறைய தான் வாங்க போகிறோம்.
என்ன என்ன ரெண்டு நாளாவது
நாளைக்கு என்னன்னு நீங்கள் வந்து சர்ப்ரைஸாக பாருங்க. நாளைக்கு நாங்கள் உங்களுக்கு காட்டுறேன். ஆ
என்னதம்மா?
நிறைய சாமான்கள் வாங்க போகிறோம். நம்மளை விட்டு ஒரு ஃபங்க்ஷனா இல்லை என்ன விசேஷமா என்னத்துக்காக வாங்க போகிறோம் அதை வந்து நாளையான் வீடியோவில் பாருங்க. ஆ ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் சாமான்கள் வாங்குறோம் காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, ஏறுங்க போய்.
பார்க்குறீங்களா? இல்லை தானே? வாரம் வாரம் இல்லைங்க வாரம்.
எவ்வளோ நான் கத்தரிக்காய் கிலோ?
அஸ்மி உங்களோட மூஞ்சியில் எடுக்கல.
ஓ அண்ணே அண்ணே
அஸ்மி என்ன எடுத்து சாப்பிட்றீங்க?
அண்ணே கத்தரிக்காய் எவ்வளோ கிலோ?
என்ன வந்து என்னது? சடவுழுவா சடவுழுவா?
தக்காளி
வாங்குங்களேன்.
ஏ ஏ
தக்காளி இல்ல, தக்காளி என்ன விலை கிலோவுக்கு?
வேணும் வாங்குங்களேன்.
சரி வாங்குறேன், இதை சாப்பிடுங்க.
250.
அதுக்காண்டி ஆக காயா போடாதீங்க.
இல்லை இல்லை, அப்படி போட இல்லை.
வேந்த நேட்ட மலிவாக இருக்கு மரக்கறியா. இது என்ன சாமான்?
இது முள்ளங்கி இல்லைண்ணே.
அது கோ எது? நோக்கல்.
ஆ
ஆ
நோக்கல் நோக்கல்.
அப்படி என்ன?
உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு பேர் நோக்கல்.
அதுவும் திராவுக்கிழங்கும் ஒரே வைத்தியமான கிழங்கு.
இது என்ன பேர் இருக்கு?
நோக்கோ.
நோக்கோல்.
5 கிலோ தக்காளி. சரி.
பைத்தங்காய் எவ்வளோ கிலோ?
ஓ, பைத்தங்காய் இந்த இருக்கு.
பைத்தங்காய் எவ்வளவு?
ஆ
அவ்வளோ வேணும்.
எல்லாம் எடுத்து போடுறதா? அப்ப
ஆ பைத்தங்காய் எவ்வளோ?
ஓ நான் இப்போ பாருங்க வாரேன், காட்டுறேன் பாருங்க உங்கள் ஃபோனில்.
பைத்தங்காய் எவ்வளோ அண்ணா?
கைத்த 150 ரூபா கிலோ. எல்லாம் விலை வரும்.
இது அந்த பொட்டியாண்ணா கிலோ எடுத்தா மட்டும் 250 ரூபா போடலாம்.
இல்லை போடுங்க.
தக்காளி வேணும், தக்காளி வேணும், தக்காளி வேணும்.
மேனேஜரோ?
இல்லை இல்லை, இதை ரூபாய்க்கு போடு.
வாங்க வாங்க எடுத்துக்கொண்டு வாங்க. பாய் உண்டை வச்சுட்டு வைக்கலாம். மேலே வச்சு தூங்க மரக்கறிய. இந்த வீடியோ பார்க்குறாங்களா, ஐயோ என்னடா விசேஷம், ஆற்ற பிறந்த நாளாக இருக்கும், எதுவும் விசேஷமானலாம் யோசிப்பினம். இவ்வளோ மரக்கறியெல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. தூக்கலுமா? சேசன் மரக்கறி நாசியோ. சரி சுவேசன், இப்போ சந்தை போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் செய்கிற என்ன செய்கிறீங்கன்னு இருக்கோம், நீங்கள் சொல்லத்தானே வேணும் கட்டாயம். சொல்லுங்க.
என்னடா சரி, வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் இருக்கு.
வெள்ளரிக்காயா?
வெள்ளரி பழம், வெள்ளரி பழம்னா இந்த வெள்ளரி பழம் தான்.
வெள்ளரி பழமா? என்ன வெள்ளரி? வெள்ளரி பழம்.
அந்த வெள்ளரி பழம் பண்ணிக்கின்னு வந்தோம் நாங்கள்.
ஆ
அப்போ அதை வெட்டி சீனி போட்டு சாப்பிட்லாம். சீனி போட்டு குழச்சி சாப்பிட்றது.
ஆ இதுதான் வெள்ளரி பழம்.
ஓ நான்
இது வந்து சீனி போட்டு குழைச்சி சாப்பிட்றேன். இப்போ நீங்கள் ஏதோ எனக்கு சொன்னீங்க ஜூஸா?
நாங்கள் ஜூஸ் அடிக்குவோம்.
அடிக்கிறதா ஜூஸ்?
ஜூஸ் வந்து
அடிக்கிறதா ஜூஸ் இல்லாட்டி விதையெல்லாம் போடாதீங்க சுவேசன்,
இப்போ மேலால் மட்டும் இது நாங்கள் புதுசாக ஒரு ஜூஸ் ஒன்று அடித்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மேலால் மட்டும் போடுங்க. ம்
நாங்கள் எப்பயுமே ஜூஸே அடிச்சு பார்க்கல.
அதான் இப்போ அடித்து பார்க்க போகிறோம்.
விதை போடாதீங்கோ, பார்த்து பார்த்துடுங்க நாங்கள்.
அதுக்கு வேறு இல்லை.
புடிங்க புடிங்க.
அதோட சுவேசன் இந்த மிக்சிக்கு திறப்புலா செஞ்சு வைக்க போறீங்க புது மிக்சிக்கு. கையால் எடுத்தா என்ன சுவேசன், கரண்டியால் தான் இருக்கணுமா?
எங்கே என்ன எடுப்போம்?
ஓ கையால் எடுங்க, கழுவிட்டீங்க நீ கை.
சரி கரண்டியில் எடுப்போம். சுகம் நல்லா வடிச்சு போயிருக்கு, நல்ல பழம்.
இப்படி வடிச்சு போயிருக்கணும் மாமா இந்த பழம்.
வரைக்கும் இன்னொன்று இருந்தா சரி ஆயிடுவேன்.
இந்த இதை போட்டால் முளைக்காதோ?
போட்டு பார்த்தா சில இது என்னன்னு தெரியும். இது ஹைப்ரிட், அது ஹைப்ரிட் அது இல்லைன்னா முளைக்காது.
ஆ அப்படின்னு சொன்னா
ஹைப்ரிட்டுண்டா
எதுதான் போட்டாங்களுக்கு?
ஹைப்ரிட்டுண்டா?
அது அந்த ரசாயனம் உற்பத்தி அந்த இது நல்ல இது என்னன்னு தெரியா.
சரி ஓகே. முதல் இவ்வளோ மாடி இங்கே பார்ப்போம்.
முளைத்தனே அடித்து பாருமா எப்படி இருக்குங்க.
ஓ
ரைட்,
ரெண்டு.
வானிலா ஐஸ்கிரீம் அதையும் மிக்ஸ் பண்ணி போட்டு இது அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓ ஆ ம்
சீனி எடுத்துட்டாங்க.
என்ன வேலை செய்ய வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க தான் எடுக்கணும். இப்போ நான் வீடியோ மட்டும் கொண்டு மற்ற கையால் என்ன சீனி எடுக்கிறது?
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி போட்டுடுங்க.
ம்
சீனி 3 4
சீனி மற்றது.
மற்றது கொஞ்சம் ஐஸ் போட்டோம்.
ஓகே, இதை மிக்சி எத்தனை பூலா செஞ்சு அடிங்க.
போட்டு அடிப்போம் அடிப்போம்.
சரி.
சரியா?
ம்
ஓகே ஆகிட்டோம்.
எங்களுடைய ஜூஸ் சூப்பராக ரெடியாகி கொண்டிருக்கின்றது. ரெடி ஆகிட்டு இப்போ ஊற்றி நாங்கள் குடிப்போம். களைப்பும் தானே.
குடிச்சு குடிச்சு இப்போ நாங்கள் சாமான் என்னென்ன சாமான்னு பார்ப்போமே.
ம் எப்படி இருக்கு? நீங்கள் செஞ்சே நீங்களே நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்.
அந்த வெள்ளரி பழம் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். என்ன
ம் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. அஸ்மி என்ன?
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டைம் வந்து 3:30 4 மணி ஆகி கொண்டிருக்கிறேன். இங்கே ஊற்றி வச்சிருக்கோம் உங்களுக்கு வடியாக பார்க்குறோம். ரெண்டு பேரும் தனியாக குடிக்கிற மாட்டேன். 3:30 4 மணி ஆகி கொண்டிருக்கு. நாங்கள் வந்து சமைக்கவும் இல்லை. இப்போ தான் நம்ம வந்து ஒரு சோறும் ஒரு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு கறியும் வச்சனா கடையில் கட்டுவோம்னு தான் பார்த்துனாங்க. அப்புறம் கடையில் கட்டி சாப்பிடலான்ட்டு ஒரு கறியோடு சாப்பிட்டாலும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கணும்ன்ட்டு இந்த வியாழன் மச்சம் இல்லை, அதனால வந்து சோறு தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுட்டேன். ஏன் லேட்டாக போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெளியே ஒழுப்பி கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருந்தது.
மற்ற வந்து கடைகளுக்கு போய் டவுனுக்கு போய் பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டு நாளைக்கு ஒரு நிகழ்வு, அதை நாங்கள் நாளையான் வீடியோலாம் சொல்லுவோம். அதுக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்ததால் லேட்டாக போயிட்டு எங்களுக்கு. அப்போ வந்து மழை மழை நான் சோறு காய்ச்சினா சுயசன் வந்து உண்மையாக இந்த தாவத்துக்கு வந்து ஒரு வெள்ளரி பழ ஜூஸ் மட்டும் வேறு லெவலில் இருக்குது. இந்த வெப்சைட்டும் நல்லா இருக்குமே, நல்லா இருக்கும். சுயசன் வாங்க கேட்க நான் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னான்.
அம்மாச்சில குடிச்ச அம்மாச்சி குடிச்ச ஜூஸ் நல்லா இருந்துச்சா?
அம்மா சிலையும் குடிச்ச ஜூஸ் நல்லா இருந்தது. ஓகே, குடிப்பேன்.
அதை விட அந்த
குடிச்சிட்டு அஸ்மி நான் என்ன போறோம்னு சொன்னால் இந்த பொருட்கள் வாங்கின பொருட்கள் எல்லாம் சரியான்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே ஓகே, நாங்கள் பொருட்களை பார்ப்போம். சரியா? இது எல்லாமே வந்து சமையல்காரர் எழுதி தந்த சாமான் தான். என்னடா இந்த பிள்ளைய ஒன்றுமே சொல்லாம எல்லாம் பார்க்குறேன்னு சொல்லுவீங்க. பார்ப்போம். இது நான் அவர் சமையல்காரர் சொப்பின் கட்டு போடையில நாங்கள் வாங்கினோம் சொப்பின் கட்டுகள். சரியா? இப்போ வந்து முதலாவது வந்து 25 கிலோ அரிசி சுவேசன்.
இருக்கு.
20 கிலோ அரிசி இருக்கு. 5 கிலோ அரிசி கிலோ கிலோ தெரியல பார்க்கணும், என்ன உங்களுக்கு அடிலாம் பார்க்கணும்.
ஆ
ஓகே, அடுத்தது வந்து தேங்காய் போத்தல். ஓகே, கட்டி உப்பு 2. இப்போ பொருட்கள் பார்க்கவே லேட்டாக போகுது போலக்கு.
இன்னும் ஒன்றாங்கண்ணா என்னட்ட இதை தாங்க, லிஸ்ட்டை என்னட்ட தாங்க.
மனமான சொல்றீங்களா? சொல்லுங்க. இப்ப அரிசி ஓகே, அரிசி 5 கிலோ இதுக்குள்ள இருக்கான்னு. அரிசி 5 கிலோ கிடக்கு. சரி சரி, இந்தாங்க அரிசி.
அடுத்த கட்டி சரியா அரிசி சரி.
அரிசி 25 கிலோ ஓகே.
கட்டி உப்பு 2 பேக்கெட்,
கட்டி உப்பு 2 பேக்கெட் ஓகே.
தூள் உப்பு 2 பேக்கெட்,
தூள் உப்பு 2 பேக்கெட் ஓகே.
கடுகு 50.
கடுகு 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 எல்லாம் இதுகளுக்கு போட்டு வச்சுக்க. நான் என்னென்னு பார்க்குறேன். கடுகு 50, சீரகம் 50.
இதெல்லாம் தான் பார்க்கணும். ஆ
சரி, நீங்கள் இதை நான் அப்புறம் கடைசியாக பார்க்குறேன். மற்ற இதில் சொல்லுங்க. இந்த 50 50 இருக்கிற
உள்ளி உள்ளி ஒன்று,
உள்ளி
உள்ளி மற்றது தூள் ஒன்று,
தூள் அங்கே அங்கே கிடக்கு தூள். தூள் வந்து நாங்கள் 1 கிலோ திரிச்சுனாங்க.
1/4 கிலோ பாருங்க கட்டத்தூள்.
கட்டத்தூள் இருக்கு.
அந்த கறி மிக்ஸ் உண்டு,
கறி மிக்ஸ் உண்டு.
நெய் கா போத்தல்,
நெய் காப்போத்தல்,
கார்ன்ஃப்ளவர் 1/4 கிலோ,
கார்ன்ஃப்ளவர் 1/4 கிலோ ஓகே.
கருவா கருவா பாருங்க கருவா,
கருவாக்கெல்லாம் இந்த இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது பட்டை பட்டை பாருங்க.
ஏலக்காயா கராம்பா பட்டை இல்லை,
பட்டை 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 இருக்கும்.
கிராம்பு ஏலக்காய் கருவா அது பாருங்க. பருப்பு 5 கிலோ, பருப்பு 5 கிலோ.
ஓ இருக்கு. ஓ பருப்பு 5 கிலோ. இதில் 2 கிடக்கு. ஆமாச்சி, 2 சொப்பின்ல போட்டிருக்காங்க.
பெரிய நெட் பேக் 3, நெட் பேக் 3.
பெரிய நெட் பேக்கத்தானே காணவில்லை.
கையில இருந்து வர
நெட் பேக் திரையில வேணும்.
பார்த்தீங்களா? சரி.
இளங்கயிறு ஒரு முடிச்சு அதுவும் வேணும்.
ஆ ஆ இளங்கயிறு ஒரு முடிச்சு நெட் பேக் பார்த்தீங்களா?
இளங்கயிறு.
சாமான் பார்க்குறபடியே தெரியுது. நெட் பேக் வாங்கணும். போற இளங்கயிறுன்னு தெரியல.
அப்பளம் 12.
ஓ, அப்பளம் தான் இருக்கு. சூரிய அப்பளம்.
அடுத்த மோர்
அப்பளம் எத்தனை கட்டு?
12 கட்டு.
2 3 4 5 6 7 10 11 12. ஓகே.
மற்றது மோர் மிளகா.
ஓ
மோர் மிளகா சரி. புளி புளி பாருங்க, புளி அரை கிலோ.
புளி ஓகே.
அடுத்தது வந்து கம்மி 3, சோப் 6, 3 3 3.
விம் கம்பி 3, விம் சோப் 2, சட்டி பானைகள் கழுவுறதுக்கு பாத்திரங்கள். மற்ற செத்தல்
செத்தல் சொல்லிட்டேன் முதலே.
செத்தல் சொல்லிட்டீங்க. மற்றது வந்து இதுகளை பார்ப்போம். என்ன இவ்வளவுதான் பொருட்களா?
ம்
நிறைய பொருட்கள் மாதிரி வந்து
அது கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், உள்ளி,
அப்படி என்று பார்க்க நிறைய பொருட்கள்.
அம்மா
மிளகு மிளகு நான் சொல்றேன் பாருங்க. மிளகு.
மிளகு, மிளகு தூள், மிளகு தூளா?
ஆ நான் மிளகா வாங்கினேன். தூள் மிளகு தூள் விலை கூட மிளகா வாங்கினேன்.
ஆ
மற்ற சீரகம், சின்ன சீரகம்,
சின்ன சீரகம் 100 கிராம்.
பத்தல்
ஓகே.
ஆ வெந்தயம்,
வெந்தயம் 50 கிராம்.
3 மெம்பர.
சின்ன சீரகம் 100 கிராம்.
சரி
ஒரு 50 50 போட்டுக்க. எவ்வளவு?
சின்ன சீரகம் 100 கிராம்.
ஆ சரி, இந்த 50 50 100. மற்ற வந்து இது ஏலக்காய், ஏலக்காய்
ஏலக்காய் சரி.
ஓகே.
அம்மா அப்பா வீடியோ எடுக்கல, சும்மா சொல்றேன்.
சும்மா வச்சுக்கிறீரா? ஆ மற்ற இது வெந்தயம். மற்ற வந்து பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம் 100 சரி.
ஓகே. மற்ற வந்து இது பட்டை, இது என்னது?
கிராம்பு.
கிராம்பு. கிராம்பு தான் சேசம் பட்டைன்றது.
ஆ
சரியா சரியா பொருட்கள் பாருங்க.
ஏலக்காய், கருவா, கருவா, அது கருவா, கருவா வேறு, கராம்பு வேறு.
பட்டை
பட்டை என்ன, அது என்னன்னு தெரியும்.
பட்டையும் கருவாவும் உண்டு. சரிதானே?
இப்போ நெட் பேக்கும் இளங்கயிறும்
இலங்கையில் முடிச்சு மிஸ்ஸிங்.
மற்றெல்லாம் சரியா சொல்லி சொல்லி உழுக்க போடுங்க.
ஓ இந்த உப்பு பாக்கெட் உடைஞ்சு கிடக்கு. ஓகே, இதை இப்படியே வைப்போம். இப்போ சமையல்காரருக்கு கொடுக்குறதானே நாங்கள்.
மற்றதெல்லாம் மரக்கறி என்ன?
மற்றெல்லாம் மரக்கறிகள் வாங்கியிருக்கிறோம். ஆனால் கடையில் காசு கொடுத்தா பார்க்க அவ்வளோ சாமான் கொடுத்தாங்க. நிறைய பொருட்களுக்கு அப்படி அள்ளி கொடுத்த மாதிரி இருந்தது.
தேங்காயும் சரி.
ஆ தேங்காய் அந்த அடைக்கிறாள் தேங்காய்.
அப்படியே இதுலேயே வைக்கணும் சாமான.
25ல
இதெல்லாம் சமைக்க போறீங்க?
இல்லை இல்லை, இதுல வச்சு வெட்டுவோம்.
இதெல்லாம் சமைக்க போறீங்க வழியா?
வெளியதான் சமைக்க போறோம், இதுல வச்சு வெட்டுவோம் எல்லாம்.
என்ன சம்பவம்னு சொல்ல இல்லையா?
சம்பவம் நான் சொல்ல மாட்டேன், நாளை அந்த வீடியோல பார்க்கட்டும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இவ்வளவு பொருட்களோட இன்றைக்கு வந்திருக்கிறோம். என்னடா ஆட்ட பர்த்டே இருக்கும், அஸ்மியோட பர்த்டே முடிஞ்சது, சுவேசனோட பர்த்டே முடிஞ்சது, எந்த பர்த்டே வந்து 10ஆம் மாசம். அப்ப வீடுகள்ல
அப்ப எந்த பாட்டில்?
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடியோ சொன்னா இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்கணும். அடுத்த கட்டம் வந்து என்ன நடக்க போகுது, என்னவா இருக்கும்னு சொல்லி யோசிக்கணும். அப்படி இந்த வீடியோல நாங்க உங்களுக்கு யோசிக்க வர்றோம், என்னவா இருக்கும்னு சொல்லி நீங்க யோசிங்க. நாங்க நாளைக்கு வந்து நாங்க அடுத்த வீடியோல வந்து கட்டாயம் சொல்லுவோம் போல. இவ்வளவு மரக்கறி இவ்வளவு பொருட்கள் வாங்கிக்கலாம், ஏதோ விசேஷமா இருக்கும் என்னன்னு சொல்லி பாப்பீங்க. நாளை வீடியோல பாருங்க. திருப்பி திருப்பி சொல்ல விரும்பல. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வியாழக்கிழமை சரியான பசி வர பெஞ்சிதான் சாப்பிடாம போறோம்.
அம்மா
பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பொருட்களை வந்து நாங்க எண்ணி பார்க்க இப்ப திருப்பியும் வந்து நாங்க வந்து பார்க்க தான் வந்து எங்களுக்கு விளங்கும் என்னென்ன பொருட்கள் இல்லையான்னு சொல்லி. பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையிரம் முடிச்சு இல்லை, மற்ற வந்து நெட் பேக்கும் இல்லை வாங்கணும். மற்ற வந்து நாங்க இனி போய் விட வேலை இருக்கு, இனி போய் நாங்க பாத்திரங்கள் எடுக்கணும். பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டு வரணும்.
பாத்திரம்
பாத்திரங்கள்னு சொன்னா டாசர்கள், தாச்சிகள், கறி வைக்கிற தாச்சிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவோம். அது பந்தல்காரங்கள்ட்ட சொல்லியிருக்கு, நாங்க போய் எடுத்துட்டு வருவோம். அதை எடுத்துட்டு வருவோம். நேரங்கள் இல்ல, மழை மழை எல்லா வேலையிலும் செய்ய தொடங்கணும்.
பந்ததெல்லாம் கொடுக்கணும்.
ஓகே, அதோட வந்து டைம் இல்ல, நாங்க போய் எல்லாம் எடுத்துட்டு வரணும். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.
பாய்.